மருத்துவர் என் சிவமணிகண்டன். முதல் முறையாக வர்ம வைத்தியசாலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நான் வந்து பட்டதாரி, எம்டி சித்தா படித்த பட்டதாரி மருத்துவர். திருவள்ளூரில் பூங்கா நகர் செல்லும் வழியில் நிகேதன் ஸ்கூல் பின்னாடி ராஜாஜி ஸ்ட்ரீட்டில் சப்தவேதி வர்ம வைத்தியசாலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களோட ட்ரீட்மெண்ட்டில் என்னென்ன ஸ்பெஷலாக பண்ணிகிட்டு இருக்கோம்னா, ஆர்த்தோ மெயினாக சித்த மருத்துவத்தில் 80 வகையான வாத நோய்கள் இருக்குது. அந்த 80 வகையான வாத நோய்களில் க்கும் வர்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். வர்ம முறைப்படி முட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்தெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு தேய்மானம், மூட்டி தேய்மானம். இப்போ அது ஒரு ஒரு தேய்மானத்துலேயும் ஒரு ஒரு ஸ்டேஜஸ் இருக்குது. Initial stage, chronic stage, severe stage, degenerative stage இருக்குது. இந்த மாதிரி எந்த எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் அந்த நோயை கணிச்சு அதுக்கான வர்ம சிகிச்சை முறைகள் செய்கிறோம். இப்போ என்னென்னா, எங்களோட ஸ்பெஷல் என்னென்னா, அந்த வர்ம ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு நாங்கள் சார்ஜஸ் எதுவும் பண்ணுறதில்ல. ஒன்லி அந்த வர்ம மருந்துகள் ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் அந்த மருந்துகளுக்கு மட்டும் சார்ஜ் பண்ணிக்கிறோம். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான ஃபீஸ் வந்து நாங்கள் வாங்குறதில்ல. மேலும் எங்களோட சிறப்பு என்னென்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில் நாடி பார்த்து எல்லா வகையான நோய்களுக்கும் மருந்து கொடுக்குறோம். அதுக்கு காலையில் வர்றதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு வியாழக்கிழமை காலையில் வரணும். எந்த விதமாக நோயாக இருந்தாலும் நீங்கள் அந்த நோயை பற்றியோ அது எவ்வளோ நாள் இருக்குன்னுங்கிற பற்றியோ ஒரு மருத்துவர்கிட்ட சொல்ல தேவையில்லை. நீங்கள் நாடியை மட்டும் காமிச்சா போதும். நாடி பார்த்து உங்களுக்கு என்ன நோய் இருக்குது, எவ்வளோ நாளாக இருக்குது, பிற்காலத்தில் என்னென்ன மாதிரி நோய் வரும், எது எது ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், எது எது சாப்பிடக்கூடாது, எது எது சாப்பிட்டா நோய் தீருங்கிறதையும், என்னென்ன மருந்து சாப்பிடணும் அப்படின்னுங்கிறதையும் நம்ம நாடி பார்த்து சொல்ல முடியும். இதுதான் எங்களோட சிறப்பம்சம். இது ரொம்ப எல்லா வயதினருக்கும், குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா வயதினருக்கும் வர்ம சிகிச்சை செய்யும்.